தேர் தேர் கட்டு தேர்.
விஜய் உணவகம், சைவம் மற்றும் அசைவம், யூனியன் பேங்க் அருகில், Salem main road, Mallasamudram. Cell 999402190 9 7010000 934.
புத்தம் புதிய சுவையோட உங்களுக்கு தேவையான டிஃபன் மற்றும் சாப்பாடுன்னு உயர்தரமான சைவம் அசைவ உணவுகளை வழங்குறாங்க நம்ம விஜய் உணவகத்துல.
நம்ம பையன் ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பாராட்டணும்.
என்ன பையனை பார்த்தா?
இல்ல, நாம போடக்கூடிய விருந்த பார்த்து வியந்து போகணும்.
அப்போ அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்ல இருக்கணும்னு சொல்லுங்க.
ஆமா,
அப்போ நம்ம விஜய் உணவகம் தான் இருக்கவே இருக்கே.
இதத்தான் நானும் சொல்ல வந்தேன். அங்க நல்ல தரமாவும் சுவையாவும் சுகாதாரமான முறையிலையும் நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தருவாங்க.
இது மட்டும் இல்லைங்க, அங்க வீட்டு விசேடங்களுக்கும் மற்ற விழாக்களுக்கும் ஆர்டரின் பேர்ல சமையல் செஞ்சு தர்றாங்க. மன நிறைவா இருக்குங்க.
அப்படின்னா அங்கேயே சொல்லு.
விஜய் உணவகம், சைவம் மற்றும் அசைவம், யூனியன் பேங்க் அருகில், Salem main road, Mallasamudram. Cell 99940 21909 and 7010000934.
Sri Kannan department store, Indian bank எதிரில், காளிப்பட்டி. உரிமையாளர் R Senthil S Gokulraj. Cell 9367284767 and 9514394541.
என்னங்க, எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சு களைச்சு போய்
என்ன ஐயா, கல்யாணத்துல டிஃபன் சாப்பாடு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதுக்கு தரமான மளிகை பொருள் வாங்குறதுக்கு சூப்பரான கடையை தேடிக்கிட்டே இருக்கேன்.
விருந்து சூப்பரா இருக்கணும்னா நம்ம ஸ்ரீ கந்தன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ஆர்டர் பண்ணுங்க. அதான் காளிப்பட்டியில இருக்கே, அங்கதாங்க. வீட்டு விசேஷங்களுக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்களும் ஆர்டர் பண்ணா போதும். மொத்தமாவும் சில்லறையாவும் குறைஞ்ச விலையில தரமானதா வாங்க நம்ம ஸ்ரீ கந்தன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கவே இருக்கு. அங்க டோர் டெலிவரியும் இருக்குங்க. அங்க வாங்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களுக்கும் 10%ல இருந்து 60% வரைக்கும் தள்ளுபடியும் தராங்க.
அப்படியா?
இது மட்டும் இல்லைங்க, ஸ்டேஷனரி, பெண்களுக்கு தேவையான ஃபேன்சி பொருட்கள், மாணவர்களுக்கு தேவையான நோட்டு புத்தகம், பிளாஸ்டிக் பொருட்கள், ஸ்நாக்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ், சுவையான சமையலை தயாரிக்க தரமான அரிசி வகைகள் எல்லாமே தராங்க ஸ்ரீ கந்தன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் காளிப்பட்டியில.
அப்படின்னா கவலையே இல்ல. இனிமே காளிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கந்தன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயே ஆர்டர் பண்ணிடலாம்.
வருகை தாருங்கள். ஸ்ரீ கந்தன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், இந்தியன் வங்கி எதிரில், காளிப்பட்டி.
சிருஷ்டி ஏழிசை மண்டபம், மல்லசமுத்திரம். 7019139677.
காளிப்பட்டி கந்தன் அருள் பெற வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் வருக வருக என சிருஷ்டி ஏழிசை மண்டபம் வரவேற்கிறது.
உங்க வீட்டு விசேஷங்களை விமர்சையாகவும் ஆடம்பரமாகவும் நடத்திட ஏற்ற ஒரே இடம் நமது சிருஷ்டி ஏழிசை மண்டபம்.
நிச்சயதார்த்தம், திருமண வரவேற்பு, புதுமங்கள நீராட்டு விழா என விழாக்கள் எதுவாயினும் அனைத்து வசதிகளோடு நடத்தி மன மகிழ்ச்சியுடன் செல்ல சிருஷ்டி ஏழிசை மண்டபம்.
சிருஷ்டி ஏழிசை திருமண மண்டபம் ஏசி. முன்பதிவுக்கு அணுக வேண்டிய மொபைல் எண் 7019139677. மேலும் விவரங்களுக்கு எங்கள் இணையதள முகவரி www.srishtiezhisai.com பார்க்கவும்.
சிருஷ்டி ஏழிசை மண்டபம், சேலம் டு திருச்செங்கோடு மெயின் ரோடு, அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகில், மல்லசமுத்திரம். மணி மலர் கார்மெண்ட்ஸ், விவேகானந்தா பள்ளி அருகில். KMS jewellers AC hallmark showroom.
அழகான உங்கள் மேனிக்கு அழகூட்டும் தங்க நகை ஆபரணங்கள்.
அழகிய டிசைன்களில் ஆரம், நெக்லஸ், வளையல், தோடு, ஜிமிக்கி, மைனர் செயின் மற்றும் அனைத்து விதமான தங்க நகைகளை ஹால்மார்க் தரத்தோடு வழங்குகிறது.
KMS jeweller.
KMS jewellers AC.
நகைகளை சிறுக சிறுக சேமிக்க மாதாந்திர வார நகை சேமிப்பு திட்டம்.
தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தில் சேருவோருக்கு ஒரு மாத சந்தா போனஸ் வழங்குகிறது.
மேலும் தரமான தங்க நகைகளோடு வெள்ளி பொருட்களும் சேமிப்பு திட்டத்தில் சேரும் அனைவருக்கும் சிறப்பு பரிசு காத்திருக்கின்றது.
புதிய நகைகளோடு கொண்டாடி மகிழ அழைக்கிறது.
KMS jeweller, Salem main road, Mallasamudram.
Arul Jothi multi speciality
பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. ஏலச்சிபாளையத்தை சேர்ந்த விஜயா எங்கிருந்தாலும் கோயில் அலுவலகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் மகள் பவித்ரா உங்களை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கிருந்தாலும் விஜயா என்பவர், எலச்சிபாளையத்தை சேர்ந்த விஜயா எங்கிருந்தாலும் கோயில் அலுவலகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் மகள் பவித்ரா உங்களுக்காக அங்கே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கிருந்தாலும் விஜயா, எலச்சிபாளையத்தை சேர்ந்தவர் எங்கிருந்தாலும் கோயில் அலுவலகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மற்றும் ராமலிங்கம் மருத்துவமனை, Attayampatti. Cell 9626280922 and 7845973840.
அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் சிறந்த முறையில் பரிசோதனைகளை செய்து சிகிச்சை அளிக்கிறார்கள்.
மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறோம். எலச்சிபாளையத்தை சேர்ந்த விஜயா எங்கிருந்தாலும் காளிப்பட்டி கோயில் அலுவலகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் மகள் பவித்ரா உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கிருந்தாலும் விஜயா கோயில் அலுவலகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விஷயம் தெரியுமா? நம்ம பக்கத்து வீட்டுக்காரரு வண்டியில போகும்போது கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சாங்க சொன்னாங்க. ஆனா கால் சரி செய்யணும்னா சேலம் அல்லது கோவை தானே போகணும்.
அதுக்கு ஏன் அவ்வளவு தூரம் போகணும்? நம்ம ஆட்டையாம்பட்டியிலேயே ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில அருள் ஜோதி மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இருக்கு. அங்க எலும்பு முறிவு, மூட்டு தேய்மானம் மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையும் செய்யறாங்க. அதுவும் எலும்பு முறிவு மருத்துவர் தினமும் மாலை 4 மணிக்கு மருத்துவமனைக்கு வர்றாரு.
அட பரவாயில்லையே, இதெல்லாம் சேலம் கோயம்புத்தூர்ல தான் சரி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப நம்ம ஆட்டையம்பட்டியில இருக்கிற அருள் ஜோதி மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையிலே பண்றாங்களா?
அது மட்டுமா, மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவம், குழந்தையின்மை சிறப்பு மருத்துவம், பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மற்றும் சிறுநீரகங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்ம ஆட்டையாம்பட்டியில் இருக்கக்கூடிய அருள் ஜோதி மருத்துவமனையிலேயே சரி செஞ்சுக்கலாம். மேலும் ஃபேசியல் மல்டிபிள் பிராக்சர் சிகிச்சையும் இங்க இருக்கு.
அப்படின்னா நம்ம ஊர் மக்கள் ரொம்ப தூரம் போக தேவையே இல்லைன்னு சொல்லுங்க.
சரியா சொன்ன. மிக குறைஞ்ச கட்டணம், தரமான சிகிச்சை, மேலும் 24/7 மணி நேர சேவையும் இங்க இருக்கு.
அருள் ஜோதி மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் ராமலிங்கம் மருத்துவமனை, Attayampatti. Cell 9626280922 and 7845973840.
Hello அம்மா, யாரும்மா உண்டவ? குடிங்க எனக்குதா மைக் செட்டு தரிதாமா விஜயா.
காளிப்பட்டி கந்தசாமி kovil தைப்பூச திருவிழாவிற்கு வரும் அனைத்து பக்தர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ரெட்டிக்கிளி அரிசி வகைகள், ஏடி ரைஸ் மில், சேலம். சுவை, ஆரோக்கியம் மற்றும் தரத்திற்கு பெயர் பெற்ற மக்களின் மனதில் பல வருடங்களாக நீங்கா இடம் பெற்ற ரெட்டிக்கிளி அரிசி வகைகள் கோலம் பொன்னி இட்லி அரிசி, சீரக சம்பா, VIP khichdi Ponni, VIP idli அரிசி, ராஜபோகம் பொன்னி மற்றும் இரட்டைக்கிளி பாஸ்மதி அரிசி உள்ளிட்ட அரிசி வகைகள் தரமாகவும் சுவையாகவும் அதிக உபரித்தன்மையுடனும் சரியான விலையில் கிடைக்கும். பாரம்பரிய முறையில் அதிநவீன இயந்திரங்கள் மூலம் தயாரிக்கப்படும் ஒரே அரிசி ரெட்டைக்கிளி அரிசி வகைகள், ஏடி ரைஸ் மில், சேலம். பக்தர்கள் அனைவரும் தங்கள் உடைமைகளையும் குழந்தைகளையும் கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏடி ரைஸ் மில்லின் ரெட்டைக்கிளி அரிசி வகைகள் வாங்கி மகிழ்வீர், நோயற்ற வாழ்வை பெறுவீர். AB medical centre multi speciality hospital, குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவமனை, near Fairlands police station.
AB medical centre multi speciality hospital, உடல் அறுவை சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவமனை, near Fairlands police station. AB medical centre multi speciality hospital, பச்சிளம் குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவமனை, near Fairlands police station. AB medical centre multi speciality hospital, மகப்பேறு சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவமனை, near Fairlands police station.
Kalipatti Kandan garden, KK garden, Attiyampatti பேரூராட்சி, சந்திரா தியேட்டர் பின்புறம். செல்
மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறோம். எலச்சிபாளையத்தை சேர்ந்த விஜயா எங்கிருந்தாலும் தேர் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் மகள் பவித்ரா தேர் அருகே நிற்கிறார்கள். எங்கிருந்தாலும் தேர் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறோம். எலச்சிபாளையத்தை சேர்ந்த விஜயா எங்கிருந்தாலும் தேர் அருகே வருமாறு பவித்ரா தங்கள் மகள் கேட்டுக்கொள்கிறார்.
8725400.
ஏங்க, நம்ம காளிப்பட்டி கந்தன் கார்டன்ல இப்ப டிடிசிபி ரேரா அப்ரூவலோட, அதாங்க அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் மற்றும் வீடுகளாகவும் நமக்கு இப்ப கிடைக்குதுங்க.
அப்படியா?
ஆமாங்க, அங்க இஎம்ஐ வசதியும் செஞ்சு தர்றாங்க. முன்பணம் 3 லட்சம் இருந்தா போதுங்க, நம்ம கனவு வீடு நியாயமான முறையில கட்டி தர்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு மனையும் தர்றாங்க, உடனடியா கிரையமும் செஞ்சு தர்றாங்க. நம்ம காளிப்பட்டி கந்தன் அருளால அதுவும்.